அன்போடு இருங்கள், பிறரை பாராட்டுங்கள், இருப்பதை நினைத்து மனமகிழ்வோடு வாழுங்கள். வாழ்க்கை மிக குறுகிய காலம், மனது வைத்தால் நிறைவோடு வாழலாம். பழையதை மறக்காமல் நீ நடந்தால் பாதை தெளிவாகும். யாரை எங்கே நிறுத்த வேண்டும் என்பதை விட நாம் எங்கே நிற்க வேண்டும் என்று உணர்ந்து கொள்வதே சிறப்பு. அன்பை சரியான நேரத்தில் வெளிப்படுத்த தெரியாததும் கோபத்தை தவறான நேரத்தில் வெளிப்படுத்துவதுமே எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம். சிந்திக்க தவறி பிறரை குறை சொல்வதில் எந்த பலனும் இல்லை. வாழ்க்கையில் விலை மதிக்க முடியாத அனுபவங்களையும் பாடங்களையும் நமக்கு கற்றுக் கொடுப்பது பள்ளிக்கூடங்களோ கல்லூரிகளோ அல்ல, பணமில்லா வாழ்க்கையும் பசித்த வயிறும் உடைந்த மனமும் தான். கொடுப்பதற்குரியது பணம் மட்டும் என்று நினைக்காதே. உன் வார்த்தையும் ஒருவருக்கு தாகம் தணிக்கலாம். உன் புன்னகையும் ஒருவர் உள்ளத்தில் விளக்கு ஏற்றலாம். யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள் விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. அவரவர்களின் வார்த்தையும் நடத்தையும் தான் முடிவு செய்கிறது. எண்ணங்கள் என்னும் மந்திர சாவியை சரியாக பயன்படுத்தினால் திறக்காத கதவுகளையும் திறக்க முடியும். உங்களின் எண்ணமும் பேச்சும் செயலும் ஒரே மாதிரி இருந்தால் வாழ்க்கை மகிழ்ச்சி உள்ளதாக இருக்கும். வாழ்க்கை எப்படி வேண்டுமானாலும் மாறட்டும், எண்ணங்கள் அடுத்தவரை காயப்படுத்தாமல் இருக்கட்டும். அதுவும் இதுவும் எதுவும் கடந்து போகும், ஆனால் எதுவும் மறந்து போகாது. நிம்மதி எனும் வெளிச்சம் நெஞ்சுக்குள் கிடைத்து விட்டால் உன்னை துன்புறுத்துகின்ற கவலை என்னும் இருள் காணாமல் போகும். நிம்மதியை அடைவதற்கு நீ முயற்சிகள் செய். உனக்கு பிடித்த செயல் ஏதேனும் ஒன்றில். எல்லாம் கடந்து போகும் என்ற நம்பிக்கையிலும், இதுவும் மாறி போகும் என்ற நிதர்சனத்திலும், எல்லாம் பழகி போகும் என்ற யதார்த்தத்திலும், எல்லாம் நன்மைக்கே என்ற மனப்பக்குவத்திலும் கடப்போம் ஒவ்வொரு நாளும். உன்னை யார் விமர்சித்தாலும் கவலை கொள்ளாதே. ஏனென்றால் உன்னை விமர்சிப்பவனை நீ பொறாமைப்பட வைத்திருக்கிறாய் என்று அர்த்தம். தனியாகவே நடக்க பழகுங்கள். ஏனென்றால் குடும்பத்தினர் வருவார்கள் சில தூரம், நண்பர்கள் வருவார்கள் சில தூரம், அன்பிற்குரியவர்கள் வருவார்கள் சில தூரம். நினைவில் இருக்கட்டும், நாம் நடக்க வேண்டிய பாதை மிக தூரம் என்பதை. மனதினை கட்டுப்படுத்த பழகு. எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்ற முடிவை எடுக்க வைப்பதும் உன்னை வழிநடத்தி செல்வதும் உன் மனம்தான். உன் சந்தோஷத்தில் உன்னுடன் இருந்தவர்களை விட உன் கஷ்டத்தில் உனக்கு தோள் கொடுத்தவர்களை என்றும் மறந்து விடாதே.
உன்னை பலவீனப்படுத்தும் தேவையற்ற பயத்தை உன்னை விட்டு ஒதுக்கிவிடு. ஏனென்றால் பயம்தான் உன்னை தவறான முடிவுகளை எடுக்க வைக்கும். புன்னகை என்பது மகிழ்ச்சியை வெளிப்படுத்த மட்டுமல்ல, அது சில சமயம் சோகங்களை மறைக்கவும் சில தோல்விகளிலிருந்து மீளவும் தான். வாழ்க்கையில் யாரையும் மிகையாகவோ குறையாகவோ எடை போடாதீர்கள். உலகத்தையே முழுகடிக்கும் கடலால் கூட ஒரு துளி எண்ணெயை முழுகடிக்க முடிவதில்லை. வாழ்வுக்கும் மரணத்திற்கும் இடைப்பட்ட காலத்தை கடந்து செல்ல அன்பானவர்களும் பண்பானவர்களும் சில துரோகிகளும் பல எதிரிகளும் தேவைப்படுகிறார்கள். யாருக்காகவும் எதற்காகவும் நம்மை நாமே வருத்திக் கொள்வதில் நமக்கு எந்த நன்மையும் கிடைத்து விடாது. தேவையில்லாத மனக்குழப்பமும் கஷ்டமும் மட்டுமே மிஞ்சும். ஒரே ஒரு நாள் அடுத்தவர்கள் வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்கள். அதன் பின்னர் அவர்களைப் போல இவர்களைப் போல வாழ வேண்டும் என்ற எண்ணம் வாழ்நாள் முழுவதும் தோன்றாது. கோபுரத்தில் இருந்தாலும் குடிசையில் இருந்தாலும் உன் மனதை பொறுத்ததுதான் உனக்கு சந்தோஷம். எதுவும் இல்லாதவனுக்கு எது கிடைத்தாலும் அது அதிசயமாகத்தான் தெரியும். எல்லாம் இருப்பவனுக்கு எது கிடைச்சாலும் அது அலட்சியமாகத்தான் தெரியும். திருப்தியை விட மிகப்பெரிய செல்வமும் இல்லை, பொறுமையை விட மிக சிறந்த குணமும் இல்லை. உன் கண்ணில் தெரிகின்ற காட்சிகளிலும் காதில் கேட்கின்ற சொற்களிலும் வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதை மட்டும் எடுத்துக்கொண்டு தேவையற்றதை தூக்கி எறி. துன்பமின்றி வாழலாம். உங்களை பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது குறித்து கவலைப்படாதீர்கள். நல்லதை நினைத்து செயல்படுங்கள். எப்படி உப்பின் மதிப்பு உணவில் இல்லாத போது உணரப்படுகிறதோ உங்கள் மகிமையும் அவ்வாறே உணரப்படும். ஏமாற்றம் ஏற்படும் வேளையில் ஏமாற்றி விட்டார்கள் என அவர்களை குறை கூறுவதை விட ஏமாற்றப்படும் அளவு முட்டாளாய் இருந்து விட்டோமோ என எண்ணுங்கள். மீண்டும் ஏமாறாமல் இருக்கலாம். கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரமில்லாத உலகத்தில் காயங்களை நினைத்து கலங்காதீர்கள். எந்த திசையை திரும்பி பார்த்தாலும் ஏமாற்றங்கள் காத்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அதற்கு பயந்து பின்வாங்காதே. மாற்றம் உருவாக வேண்டும் என்றால் பல ஏமாற்றங்களை தாங்கிக் கொண்டுதான் ஆக வேண்டும். சாதிக்க முடியாத இலக்கை வாழ்க்கை கொடுக்கும் போது அழிக்கவே முடியாத தடயத்தை அந்த வாழ்க்கையில் பதிய வைத்து விட்டு செல்வதுதான் திறமையின் சிறப்பு. காற்றை அனுபவிக்கலாம், தேடி கண்டுபிடிக்க முடியாது. தேடி கண்டுபிடித்தால் குழப்பமே மிஞ்சும். எது உன்னை நோக்கி வருகிறதோ அதை அனுபவிக்க கற்றுக்கொள். வாழ்க்கை இனிமையாகும்.
உன்னிடம் அன்பாக பேசும் அனைவரும் உண்மையாக உன் மீது அன்பு வைத்துள்ளார்கள் என நினைக்காதே. அந்த போலி அன்பிற்கு பின்னால் அவர்களுக்கான தேவை உன்னிடம் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. எத்தனை தடைகள் வந்தாலும் நதிகள் தன் பாதையை மாற்றி இலக்கை நோக்கி பயணித்து கடலோடு தான் சேரும். அதுபோல செல்லும் வழியெங்கும் எத்தனை தடைகள் வந்தாலும் நதியைப் போல வாழ கற்றுக்கொள். நம் மனதை வேதனைப்படுத்தவும் நமது பாதையை தடுமாறச் செய்யவும் எவ்வளவு பணிகள் வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் அதை பற்றி எள்ளளவும் கவலைப்படாமல் நீங்கள் துணிவுடன் தர்ம வழியில் பயணித்தால் வெற்றி நிச்சயம். நன்றாக பேசி பழகுபவன் எல்லாம் நமக்கு நல்லதையே செய்வான் என்று நினைக்காதே. தேளின் கொடுக்கில் மட்டுமல்ல, சுவையான தேன் சேகரித்து கொடுக்கும் தேனீயின் கொடுக்கிலும் விஷம்தான் இருக்கிறது. வாழ்வில் வழி தெரியாத நேரங்களில் இறைவனை நம்பி நீங்கள் பயணத்தை தொடருங்கள். உங்கள் எண்ணமும் செயலும் சிறப்பானதாக இருந்தால் பிரபஞ்சமே உங்களுக்கு துணையாக வரும். உங்கள் கனவுகள் அனைத்தும் நிஜமாய் மாறும். குடையினால் மழையை ஒருபோதும் தடுத்து நிறுத்த இயலாது. ஆனால் நம்மை மழையின் போது நனையாமல் கம்பீரமாக நிற்க வைக்கும். அதுபோல நம்பிக்கை சில நேரங்களில் வெற்றியை தராமல் இருக்கலாம். ஆனால் வாழ்வில் பெரிய சவால்களை எதிர்கொள்ள சக்தியை தரும். சங்கடங்களை கண்டு பயமோ கவலையோ கொள்ளாதே. அவை உன்னை தாழ்த்தி விட்டு தவறான பாதைக்கு இட்டு செல்லும். மாறாக அவற்றிலிருந்து அனுபவங்களை கற்றுக்கொள்ள பழகு. வாழ்க்கை சிறப்பாகும். நம்மிடம் இல்லாத ஒன்றை நினைத்து வருத்தப்படாமலும் அடுத்தவரிடம் இருக்கும் ஒன்றை நினைத்து பொறாமைப்படாமலும் தன்னிடம் இருப்பதை வைத்து இலக்கை அடைவது எப்படி என சிந்தித்தால் ஒவ்வொருவரும் வெற்றியாளர்களே. உங்களுக்குரியது கிடைக்க வேண்டும் என்றிருந்தால் யாராலும் தடுக்க இயலாது. ஆனால் எதுவானாலும் அதனை ஏற்கும் மனநிலையை நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள். அதுவே உங்களை வாழ்வில் முன்னேற்றி செல்லும். கவலைப்படாதே. நீ தீய வழியில் சென்றால் நற்பாதைக்கு திரும்பி விடுங்கள். இல்லையெனில் இறைவனால் ஏதோ ஒரு வகையில் நற்பாதைக்கு வழி நடத்தப்படுவாய். அதில் பல துன்பங்களை நீ சந்திக்க நேரிடும். வாழ்க்கையில் நீ தனிமைப்படுத்தப்படும் போது வருந்தாதே. அந்த நேரத்தில்தான் உன்னை சுற்றி உள்ளவர்களின் சுயரூபம் உனக்கு தெரியும். உன்னை சுற்றி உள்ளவர்கள் எவ்வளவு போலியானவர்கள் என்று தனிமைதான் ஒரு மனிதனின் வாழ்க்கையை செதுக்குகிறது.
நீங்கள் ஆசைப்படும் வாழ்க்கையை உங்கள் இஷ்டம் போல் வாழ்ந்துவிடு. ஏனென்றால் பிறர் சொல்லை கேட்டு உன் ஆசைகளை அடமானம் வைத்து விடாதே. உன் வாழ்வில் நீ தொலைத்த ஆசைகளை திரும்பவும் மீட்க முடியாது. தன்னுடைய செயலும் தன்னுடைய வார்த்தைகளும் மட்டும் சரி என்று வாதாடுபவர்கள் மத்தியில் அமைதி மட்டும் உன் ஆயுதமாக வைத்துக்கொள். அவர்களுக்கு புரிய வைக்க காலம் ஒன்று உள்ளது.